ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் அறுநூற்று அறுபது. மோதி இறுகி என துவங்கும் விராலிமலை திருப்புகழ். ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதி.
மோதியிறுகி வடமேருவென வளரும் மோகமுலை அசைய வந்து காயம். மோதியிறுகி வடமேருவென வளரும் மோகமுலையசைய வந்து காயம். மோசமிடும் அவர்கள் மாயை தனில் மூழ்கி மூடம் என அறிவு கொண்டதாலே. மோசமிடும் அவர்கள் மாயை தனில் மூழ்கி மூடம் என அறிவு கொண்டதாலே. காதி வரும் இயமதூதர் கயிறு கொடு காலில் இருகையனை வந்திழாதே. காதி வரும் இயமதூதர் கயிறு கொடு காலில் இருகையனை வந்திழாதே. காவல் என விரைய ஓடி உனதடிமை காண வருவதினி எந்த நாளோ. காவல் என விரைய ஓடி உனதடிமை காண வருவதினி எந்த நாளோ. ஆதிமறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரனும் இவர் ஒன்றதான. ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலையாடும் அரனும் இவர் ஒன்றதான. ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே. ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே. ஜோதி நிலவு கதிர் வீசு மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு. ஜோதி நிலவு கதிர்வீசு மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி நீடு. சோலை செறிவுள விராலி நகரில் வளர்த்தோகை மயில் உலவு தம்பிரானே. சோலை செறிவுள விராலி நகரில் வளர் தோகை மயில் உலவு தம்பிரானே. காவல் என விரைய ஓடி உனதடிமை காண வருவதினி எந்த நாளோ.
காவல் என விரைய ஓடி உனதடிமை காண வருவதினி எந்த நாளோ. சோலை செறிவுள விராலி நகரில் வளர்த்தோகை மயில் உலவு தம்பிரானே. சோலை செறிவுள விராலி நகரில் வளர்த்தோகை மயில் உலவு தம்பிரானே. தோகை மயில் உலவு தம்பிரானே. தோகை மயில் உலவு தம்பிரானே. ஏ.
பாடல் எண் அறுநூற்று அறுபது. மோதி இறுகி என துவங்கும் விராலிமலை திருப்புகழ். மோதி இறுகி வடமேரு என வளரும் மோகமுலை அசைய வந்து காயம் மோசமிடுபவர்கள் மாயைதனில் முழுகி மூடன் என அறிவு கொண்டதாலே. இச்சையை எழுப்புவதாய் உள்ள தன் தேக அழகால் வஞ்சிப்பவர்களின் மாயையில் மூழ்கி முட்டாள் என அறிவு மங்கியதால் காதி வரும் இயம தூதர் கயிறு கொடு காலில் இருக என வந்து இழாதே. காதி வரும் யமதூதர் கயிறு கொடு, உயிரை பறிக்க வரும் யமதூதர் பாச கயிற்றால் காலில் இருக என வந்து இழாதே. என்னுடைய சூட்சும உடலின் காலை கட்டி இறுக்கி காலினார் தந்துடன் கொடுப்போக திருப்புகழ். கால் என்பதை காற்று எனக் கொண்டால் என் பிராணனை கட்டி இழுத்து எனவும் பொருள் கொள்ளலாம். என்னை யமபுரத்துக்கு இழுத்துக் கொண்டு போகாமல் காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ. காவல் என விரைய ஓடி உனது அடிமை, அடியனுக்கு காவல் புரிய வேகமாக ஓடி வந்து காண வருவது இனி எந்த நாளோ. இந்த அடிமைக்கு பிரத்யட்சமாக வந்து தரிசனம் தருவது இனிமேல் எப்பொழுது வருமோ? ஆதி மறையவனும் மாலும் உயர் சுடலை ஆடும் அரனும் இவர் ஒன்றதான. ஆதி மறையவனும் மாலும் வேதியருக்கு ஆதி குருமூர்த்தியான பிரம்மதேவன், தீவோம்பும் மறைவாணருக்கு ஆதியாம் திசைமுகன் என்று தேவாரம். மாலும் திருமாலும் உயர் சுடலை ஆடும் அரனும் மகாமயானத்தில் நடனமாடும் சிவபெருமானும் இவர் ஒன்றதான இவர்களின் சமஷ்டி உருவமான ஆயி அமலை திரிசூலி குமரி மகமாயி கௌரி உமை தந்த வாழ்வே. தாய் குற்றமற்றவள், முத்தலை சூலம் தரித்தவள், பாலை மகாமாயி கௌரி உமை ஈன்றெடுத்த செல்வமே. சோதி நிலவு கதிர் வீசு மதியின் மிசை தோய வளர்கிரியின் உந்தி.
ஜோதி நிலவு கதிர் வீசு மதியின் மிசை ஒளி வீசும் கிரணங்களை உடைய சந்திரன் மேல் தோய வளர் கிரியின் உந்தி உரசும்படி உயர்ந்து வளர்ந்துள்ள மலையின் காட்டாரும் நீடு சோலை செறிவுள விராலி நகரில் வளர்
தோகை மயில் உலவு தம்பிரானே.
நீடு சோலை செறிவுள விராலி நகரில் வளர் நீண்ட சோலைகளும் நெருங்கியுள்ள விராலி மலை நகரிலே விற்றிருக்கும் தம்பிரானே.
தோகை மயில் உலவு தம்பிரானே.
தோகை மயில் மேல் விளங்கும் தம்பிரானே, உயிரை பறிக்க வரும் யமதூதர் பாசக்கயிற்றால் என்னுடைய சூட்சும உடலினை காலை கட்டி இறுக்கி என்னை யமபுரத்திற்கு இழுத்து கொண்டு போகாமல் அடியேனுக்கு காவல் புரிய வேகமாக ஓடி வந்து இந்த அடிமைக்கு பிரத்யட்சமாக வந்து தரிசனம் தருவது இனிமேல் எப்பொழுது வருமோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.